இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். மனிதர்களுக்கு, எல்லா உயிரினங்களுக்குமே சொல்லலாம், மனுஷங்க மட்டும் கிடையாது, விலங்குகளுக்கும் வச்சுக்கோங்களேன், பிடிக்காத ஒரு விஷயம் என்னன்னா கஷ்டப்படுறது. யாருக்குமே பிடிக்காது. தனக்கு கஷ்டம் வேணும், நான் துன்பப்படணும்னு யார் விரும்ப சொல்லுங்க பாப்போம். எவன் ஒரு உணவு விரும்ப மாட்டான் இல்லைங்களா? தான் துன்பப்படக்கூடாது, மகிழ்ச்சியா இருக்கணும், நமக்கு சந்தோஷம், நம்ம சந்தோஷம் நமக்கு மெயினா இருக்கணும் என்ற எண்ணத்தை கொண்டதுதான் இந்த உலக உயிரினங்கள் அனைத்துமே. இதற்கு யாரும் விதிவிலக்கு கிடையாது. அதே சமயம் அந்த துன்பம்தான், நாம் படுகின்ற அந்த துன்பம்தான் நம்மை நல்வழி நல்ல வழிக்கு கொண்டு போய் சேர்க்குங்கிறத உணர்ந்தால் நாம் துன்பத்தை வரவேற்போம், நாம துன்பத்தை ஏற்றுக்கொள்வோம். நாம உதாரணத்துக்கு ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உளி விழும்போது வலின்னு நினைக்கிற எந்த கல்லும் சிலையாகாது. ஒரு சிற்பி ஒரு கல்லை உளி செதுக்கிறான் செதுக்கிறான் வச்சுங்க. அப்படி செதுக்குகின்ற பொழுது அந்த பாறை, ஐயோ என்னை இந்த மனுஷன் என்னை இந்த உளி வச்சு நான் அடிச்சு என்னை உடைக்கிறானே, எனக்கு வலிக்குதேன்னு சொல்லிட்டு அந்த கல் நினைச்சுன்னு வச்சுங்களேன், அது அழகான சிலையா மாற முடியாது. ஏர் உழும் பொழுது வலின்னு நினைக்கிற இல்லையா எந்த நிலமும் விளைஞ்சு நிற்காது. ஏன் ஏர் உழுறாங்க? கீழே இருக்கிற மண்ணை புரட்டி அடி தூக்கி போட்டு இல்லையா, அந்த அந்த மண்ணில் உரத்தை போட்டு நல்லா வந்து நல்லா விளைச்சல் நிலம் செழிப்பா இருக்கும். விவசாயியுடைய குறிக்கோள் தான் இந்த மண் நல்லா விளைஞ்சு நிற்கணும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கலப்பையை கொண்டு குத்தி மண்ணை நோண்டி அதை ஏர் உழ செய்வான். அதை அந்த நிலம் கஷ்டம் நினைச்சுன்னு வச்சுங்களேன், அந்த நிலம் விளைஞ்சு நிற்காது. நம்ம முன்னோர்கள் எப்படிப்பட்ட ஒரு பழமொழி வச்சிருக்காங்க பாருங்க. உளி விழும் பொழுது வலின்னு நினைக்கிற எந்த கல்லும் சிலையாகாது, ஏர் உழும் பொழுது கஷ்டம் நினைக்கிற எந்த நிலமும் விளைஞ்சு நிற்காது. சகோதரர்களே, இன்றைய வாசகத்துல நாம் இதைத்தான் தியானிக்கவிருக்கிறோம். நமது வாழ்க்கையில கஷ்டம் வருது, சோதனை வருது, துன்பம் வருதுன்னா நம்ம என்ன பண்ணணும்? அதை நல்வ அந்த துன்பத்தை நல்வழிப்படுத்துகின்ற ஒரு அது அதில் அது சரிதான் ஏற்றுக்கணும். நாம கடவுள் நமக்கு துன்பத்தையோ சோதனத்தையோ சோதனையோ கஷ்டத்தையோ அனுமதிக்கிறாருன்னு சொன்னா நம்மை நல்வழிப்படுத்துதான்.
அற்புதமான ஒரு வரி உண்டு. நீதிமொழிகள் பதிமூன்று இருபத்தி நான்கு வாசிக்கலாமா? பாருங்களேன். நீதிமொழிகள் பதிமூன்று இருபத்தி நான்கு. பிரம்பை கையா கையாளாதவர் தம் மகனை நேசிக்காதவர், மகனை நேசிப்பவரோ அவனை தண்டிக்க தயங்க மாட்டார். இவ்வாறு வேதம் சொல்லுகிறது. ஒரு அப்பா கையில பிரம்பு எடுக்கணும், குச்சி எடுத்து பிள்ளைய திருத்துறதுக்காக அடிக்கணும். நீ பிள்ளைய திருத்த, அந்த பிள்ளைய கண்டிக்கல வச்சுக்க, அந்த பிள்ளை உருப்பட மாட்டான். அதான் உண்மை. அந்த பிள்ளை உருப்பட மாட்டான். அவனுடைய வார்த்தை இது. பிரம்பை கையாள்பவர் தான் யாரு? தன்னுடைய குழந்தையை நேசிக்கிறவர். இன்னொன்று பாருங்களேன். கண்டித்தலும் தண்டித்தலும் நல் வாழ்வுக்கு வழி. நீதிமொழிகள் ஆறு இருபத்தி மூன்று. கண்டித்தலும் தண்டித்தலும் நல் வாழ்வுக்கு வழி. ஞாபகம் வச்சுக்கணும். நாம ஒருத்தர் நம்மளை கண்டிக்கிறாருன்னு வச்சுங்களேன், அது நல்ல வழிக்கு நம்மளை பயிற்றுவிக்கிறார்னு அர்த்தம். சகோதரர்களே, நான் வேதியர் படி வேதியர் பணியிலிருந்து நான் விலகி வந்துட்டேன். ஓய்வு பெறலை, என்னால் முடியல, நான் விலகி வந்துட்டேன். அது வருத்தம் தான் இருந்தாலும் கூட அது நான் விலகி வந்து நான் ஆசிரியர் பயிற்சி முடிச்சுட்டு டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு வாத்தியாராக போயிருந்தேன். அந்த ஆசிரியர் பணி செய்கின்ற பொழுது ஆசிரியர் பணி ஒரு வேள்வின்னு ஒரு புத்தகமே நாங்கள் படிப்போம். நாங்கள் அது ஒரு யாகம் மாறியது. அந்த சொல்றது அந்த நேரத்துலலாம் மாணவர்கள் ஒருத்தன் என்ன பண்ண, ஒரு ஆசிரியை கத்தியால குத்திட்டான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய செய்தியெல்லாம் ஓடி நின்றுச்சு. ஆசிரியர் என்றைக்கு பிரம்பை கீழே போட்டாரோ பிள்ளைங்க தருதலையா போனாங்க. உண்மைதான். வேற வார்த்தையை பயன்படுத்த எனக்கு மனசு இல்லை, இது உண்மைதான். நீங்களும் அனுபவிப்பீங்க. நீங்க நீங்க யோசிச்சு பாருங்க பாப்போம். என்றைக்கு ஆசிரியர் தன் கண்டித்தலை விட்டாரோ, அந்த காலத்துல அப்படி கிடையாதுங்க. நாங்களாம் படிக்கும் பொழுது இந்த ஒரு இங்கே English miss Vijay Vijay Lakshmi miss இருப்பாங்க. அவங்க விஜயலட்சுமி அவங்க பேர். எங்கள் ஆங்கில ஆசி ஆசிரியை அவங்க டென்த்து படிக்கும் போதெல்லாம் ஒரு பரீட்சை வைப்பாங்க. ஃபெயில் ஆனு வச்சுங்களேன், ரைட் ரைட்டு கையை விட்டுருவாங்க, ஏன்னா எழுதணும் இல்லையா விட்டுருவாங்க. லெஃப்ட் கையை பிடிச்சிக்கிட்டு இந்த முட்டி இது பாருங்க, இந்த முட்டிலேயே அந்த பெரம்பு வச்சு அடிப்பாங்க பாருங்க. வா, அடுத்து இங்கிலீஷில் ஃபெயில் ஆகணும், ஃபெயில் ஆனால் நம்ம கை போச்சுன்னு நினைப்போம். நாம கையை பிடிச்சிக்குவாங்க. இப்படி உருவிட்டோன்னா வச்சு இந்த முட்டிலேயே போ வச்சு பெரம்பு முட்டி உழையும் அப்படிங்க.
இந்த கையை இப்படி பெஞ்சில் வைக்க சொல்லுவாங்க, வச்சுட்டு அடிப்பாங்க பாருங்க. நாங்கள் இங்கிலீஷ் பரிச்சயம், அது யாவது மொத்த பரிச்சயம் சொல்கிறேன் நான். நம்ம ஏன்னா கண்டித்தல் இருந்தது. நான் ஆசிரியரானே, அவங்க படிச்சதால தான் நான் ஆசிரியர் பயிற்சி முடிச்சு இன்னைக்கு ஒரு வாத்தியாரா நிற்கிறேன் நான். நீங்கள் சகோதரர்களே, கண்டித்தல் ஒருவனை நல்வழிப்படுத்தும். இதைத்தான் இன்னைக்கு என்ன பண்றாரு இங்க எபிரேய திருமுக ஆசிரியர் நமக்கு சொல்றாரு. பிள்ளாய், ஆண்டவர் உன்னை கண்டித்து திருத்தும் பொழுது நீ அதை வேண்டாம்னு சொல்லாதே, நீ அதை வேண்டாம்னு சொல்லாதே. கடவுள் யாரை அன்பு செய்கிறாரோ அவரையே என்ன பண்றார், அவர் கண்டிக்கிறார். கடவுள் யார் அன்பு செய்கிறாரோ அவங்க அவங்க தான் கண்டிப்பு கண்டிப்பு காட்ட முடியும். நான் என் பிள்ளைய கண்டிக்க முடியும், மற்ற பிள்ளை கண்டிக்க முடியும். ஏன்னா என் பிள்ளை, ஐயோ என் பிள்ளை நல்ல வழி நல்ல வழியில போகணும், தப்பான பாதைக்கு இழுத்து நல்ல பாதையில கூட விடணும். நம்ம இழுத்து விடுகிற செய்கிற பிள்ளைக்கு வேணா அது வந்து கஷ்டமா தெரியலாம். பிள்ளைக்கு அப்பா எதிரியா பரவாயில்ல, ஆனால் என் பிள்ளை நல்ல வழி போகுது இல்லை, ஒரு தகப்பன் செய்யணும். வாச வாசம் இல்லாம நீதிமன்ற வாசம் இல்லாம எந்த தந்தை பரம்பு எடுக்கலையோ அவன் பிள்ளை வந்து நாசம் ஆக்கான்னு அர்த்தம். இப்ப கடவுள் நாம் நல்வழிப்படுத்த நம்மை தண்டிக்கிறார், கண்டிக்கிறார், சோதிக்கிறார். அந்த துன்பத்தை நம்ம நம்ம கஷ்டம்னு நினைக்க கூடாது என்று இன்றைய வாசகம் நமக்கு சொல்லுகிறார். இன்னும் பாருங்க பார்ப்போம். திருத்தப்படுவதற்காகவே துன்பங்களை நீங்கள் தாங்கிக் கொள்ளுங்கள். இன்னும் பாருங்க, இன்னும் கேட்க பாருங்க பார்ப்போம். கடவுள் உங்களை தம் பிள்ளையா நடத்துறாரு. நல்லா தெரிஞ்சுக்கோ. எப்ப தகப்ப நம்ம கண்டிச்சு திருத்துறாரோ அவருடைய பிள்ளையா நம்ம இருக்கிறோம். ஆண்டவருடைய கிருபையை பாருங்க. எனவே சகோதரர்களே, நமக்கு துன்பம் வருதா, கஷ்டம் வருதா, நாம மயிரிழை கூட நம்ம நம்ம வந்து விலகி போகக்கூடாது. நாம் ஆண்டவர் ஆண்டவருக்கான பிடியை இன்னும் அதிகமாக்கணும். மிகச்சிறந்த உதாரணம் யோபு. என்ன துன்பம் யோபுக்கு, என்ன கஷ்டம்! நீங்க விவிலியத்தை வாசிச்சு பாருங்க, என்ன கஷ்டம். இறுதியிலே உடம்பு ஃபுல்லா தொழுநோய், உடம்பு முழுக்க தொழுநோய். அவருடைய ரோட்ல நாய்ங்க நக்குது அவருடைய புண்ணை. அந்த அளவுக்கு சொந்த பந்தம், சொத்து சுகம் அனைத்தும் போய் நடுத்தர் வந்தாச்சு. அப்பொழுதும் சொல்றாரு, என் ஆண்டவரை கொடுத்தார், அவர் எடுத்துக்கிட்டார் என்று சொல்லுகிறார். இறுதியிலே இறைவன் இறை யாவே ஆண்டவர் அனைத்து ஆசீர்வாதங்களையும் பன்மடங்கு கொடுத்து அவரை ஆசீர்வதிக்கிறார். கடவுள் துன்பத்தை அனுமதிக்கிறார், சோதனை அனுமதிக்கிறார். கஷ்டத்தை கூட வச்சுங்களேன், நம்மளை கண்டிக்கிறார் வச்சுங்களேன். எதற்கு? நாம் நல்லா இருக்க.
கடவுள் அதை அனுமதிக்கிறார்னு அர்த்தம். எனவே நாம் துன்பப்படுகின்ற பொழுது இம்மை கூட ஆண்டவர் விட்டு விலகி போவோம், நாம் பார்த்துக்கணும். நாம இன்னும் நாம புரிஞ்சுக்கணும். நாம நாம் துன்பப்படுவதற்கும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வந்து தெரியுங்களா நமக்கு? நாம் கடவுளால் சோதிக்கப்படவும், நாம் அவரால் துன்பப்படுத்தப்படவும், கண்டிக்கப்படவும், அவரால் சோதனைக்கு உள்ளாகவும் அதுக்கும் ஆண்டவருடைய ஆசை வேணும். நான் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம துன்பப்படுறோம் வச்சுங்களேன், கடவுள் நம்ம நம்மளை பிள்ளையா நடத்தாருன்னு அர்த்தம். பிலிப்பியர் ஒன்று இருபத்தி ஒன்பது வாசிக்கிறேன் பாருங்களேன். அவருக்காக துன்பங்களை ஏற்பதற்கும் நீங்கள் அருள் பெற்றிருக்கிறீர்கள். நம்ம துன்பம் துன்பம் அடையிறதுக்கு கூட அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு தேவைங்க. நமக்கு எப்படி வார்த்தை பாருங்க, இங்க நாம் அருள் பெற்றிருக்கிறோம் நாம. எனவே நாம் துன்பப்படுறோமா, ஆண்டவரால் கண்டிக்கப்படுறோமா, தளர்ந்து போகக்கூடாது, மன தளர்ச்சி விடக்கூடாது. நாம் சந்தோஷப்படணும். ஏனென்றால் நம்ம அப்பா நம்மளை கண்டிக்கிறாரு. அப்ப என்ன அர்த்தம்? நாம் அவருடைய பிள்ளைகளா இருக்கிறோம். ஒன்று யோவான் மூன்று ஒண்ணு வாசிக்கிறோம் நம்ம. கடவுள் நம்ம எவ்வளவு அன்பு செய்றார் தெரியுமா? வாசி பாருங்க, ஒன்னு யோவான் மூணு ஒன்று. நான் மறக்கவே மாட்டேன் அந்த வசனத்தை. கடவுள் நம்ம எவ்வளவு அன்பு செய்கிறாருன்னு சொன்னா நாமெல்லாம் அவருடைய பிள்ளைங்கன்னு அழைக்கப்படுறோம். இந்த உலகையே படைத்து பராமரித்து வரும் பரம்பொருளுடைய பிள்ளைங்க நாம அழைக்கப்படுறோம். இப்ப பாருங்க, கடவுள் நம்ம கடவுள் கண்டி நம்ம கண்டிச்சா வச்சுங்க, நம்ம கண்டிக்கிறாருன்னா நம்ம அவருடைய பிள்ளைங்க. மகிழ்ச்சி, அது சந்தோஷம் நமக்கு. அது சகோதரர்களே, கடவுள் நம்மை பிரம்பு கொண்டு கண்டிக்கின்ற பொழுது கடவுள் நம்ம நேசிக்கிறார்னு நினைச்சுக்கோங்க. நம்ம தளர்ந்து போகக்கூடாது. இந்த திருப்பாடை தான் சொல்லுவாருங்க இன்னைக்கு, ஆண்டவருக்கு அஞ்சுவோர் அஞ்சுவோர் மீது அவரது பேரன்பு அழைச்சிருக்கோம். கடவுளுக்கு பயந்து வாழ். இயேசு எங்கப்பா? யாவே ஆண்டவர் என்னுடைய ஆண்டவர், என்ன கண்டிக்கிறாரு, வேலைக்கு போயிட மாட்டேன் என்று ஆண்டவருக்கு அஞ்சி பயந்து வாழ்கின்ற பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம்ம நிறைச்சிருக்கும், நிறைஞ்சிருக்கும். இன்னைக்கு திருப்பாடல தான். இன்னைக்கு அவருக்கு பயந்து வாழணும். அவர் அடைய அவர் யார்? அவரு என்னுடைய ஆண்டவர், நான் அவரை அடையாளம் கண்டு வாழணும். இன்றைய ந- நற்செய்தி பாருங்களேன். ஏசப்பா வராரு, அநேக அற்புத காரியங்களை செய்தவர். அவர் வந்து தொழுகை கொடுத்த போதிச்சு என்ன பண்றாரு, தன் சொந்த ஊருக்கு என்ன பண்றாரு, அவர் வராரு. என்றால் வந்த பொழுது எல்லாரும் அவரை ஏத்துக்க தயங்குறாங்க. இவனை எப்படி நம்ம ஏத்துக்கிறது?
இவன் தச்ச மகனாச்சே, இவன் மரியா மகனாச்சே, இவன் மரியா மகனாச்சே, இது இவர் இவர் எப்படி நம்ம ஏத்துக்கிறது என்று அவரை என்ன பண்றாங்க, ஏத்துக்க தயங்குறாங்க. ஒரு பழமொழி உண்டு, நிகழ காலத்திலே ஒருத்தவன் நம்ம ஏத்துக்கணும்னா, இல்லை ஏத்துக்க கூடாதுன்னு சொன்னா அவருடைய பழங்காலத்தை தோண்டி பார்ப்போமோ. ஒரு பழமொழி உண்டு. ஒருத்தர் ஒருத்தருடைய கருத்தை நம் நிகழ்காலத்தில் ஏத்துக்கணும்னு ஏத்துக்க கூ ஏத்துக்க கூடாத ஒரு காரணத்துக்காக அவருடைய இறந்த காலத்தை நம்ம தோண்டி பார்ப்போமா நம்ம. ஒரு பழமொழி இது. ஏசப்பாவை இப்போ ஏற்றுக்கூடாது, ஏன்னா பழசு தோண்டி பாரு, ஐயோ அவர் வந்து சோசியோட புள்ள, தச்சமாவன், நான் எப்படி ஏத்துக்கிறது? சோசர்களே, நம்ம சொன்னேன் இல்லையா, அவருக்கு அஞ்சுவோர் அவருடைய அன்பை பெறுவாங்க. ஆண்டவருக்கு அஞ்சுவோர் அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவாங்க. ஆண்டவருக்கு யார் அஞ்சி வாழ்கிறானோ அவன் தான் கூல வச்சு வாழ்வான். அவரே என் மீட்பு, அவரே என் அரண், அவரே என் கோட்டை என அவரை விசுவசிக்கிறவன் இல்லையா ரெண்டு நாள் வாழ்ந்திருப்பான். நீ அவர் நம்பவே இல்லை, அவரை குறை சொல்லிட்டு இருக்கிற. இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, பேய் அவர் அடையாளம் கண்டுகொள்கிறது. பேய் அவரை அடையாளம் மார்க் மூணுல பாருங்க. தீயாய் பிடிச்சவன் சொல்லுவான், நீங்க யாரு எனக்கு தெரியும், நீ கடவுளுடைய மெஸ்ஸியா, எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? பேய் இயேசப்பாவை அடையாளம் கண்டு கொள்கிறது, தன்னுடைய மக்களோட அடையாளம் கண்டுக்கல. நாசர் சொந்த ஊருக்கு போறார், நாசரேத் ஊருக்கு போறார், தன் மக்களை பார்க்கலான்னு ஆசையா ஆண்டவர் போறார், அவரை ஏத்துக்கல. சகோதரர்களே, ஆண்டவருக்கு அஞ்சுவோர் அவரது பேரன்பை என்ன பண்ணுவாங்க, நீதியா நிலையா பெற்றிருப்பாங்க. என்ன பாருங்க பார்ப்போம், என்று அவருடைய நீதியோ அவர்கள் பிள்ளைகளின் பிள்ளைகள் மீது இருக்கும். ஆண்டவருடைய நீதி எது? அவங்க வம்சத்திலேயே அவங்க வம்சத்தில் நிலைச்சிருக்குமோ ஆண்டவருடைய ஆசீர்வாதம். எப்போ நீ ஆண்டவரை நம்புகின்ற பொழுது. ஆண்டவரை நம்பல, அவருக்கு அஞ்சி வாழல, அவர் தர துன்பத்தை நீ ஏத்துக்கல, அவர் தர கஷ்டத்தை நீ ஏத்துக்கல, அவர் எதிர்த்து நிற்கிறேன்னு சொன்னா, சகோதரர்களே, ஆண்டவர் நம்மை சோதிக்கிறார். ஏன் சோதிக்கிறார்? நல்வழிப்படுத்த சோதிக்கிறார். எனவே நாம் ஆண்டவரை அடையாளம் கண்டு அவர் தரும் துன்பங்களை, கஷ்டங்களை இல்லையா, அவர் நம்மை கண்டிப்பதாக ஒரு ஆசிரியர் திருத்துவது போல, ஒரு அப்பா பிள்ளையை திருத்துவது போல ஏற்றுக்கொண்டு நாம் வாழ்ந்தால் நமக்கு ஆண்டவருடைய ஆசை கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. நீ திருப்பாடு சொல்லி நிறைய செய்யற பாருங்க. இன்னைக்கு ஆண்டவருக்கு அஞ்சுவோர் மீது அவரது பேரன்பு என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும், என்றைக்கு நிலைச்சிருக்கும். எனவே நாம் ஆண்டவரை முழுவதுமாக ஏற்றுக்கொள்வோம். அவர் கண்டிப்பதை ஏற்றுக்கொள்வோம், அவர் தண்டிப்பதையும் சோதிப்பதையும் ஏற்றுக்கொள்வோம். தன் விளைவாக ஆண்டவருடைய ஆசிரியரை குறைவின்றி நிறைவாக பெற்று வாழ்வோம். நன்றி, நான் சந்திப்போம்.